அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் சித்திரக்கனி வாழ்த்துக்கள். தமிழர் வாழ்கிற எல்லா நாட்டிலையும் இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இப்படி உலகம் பூரா தமிழர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டை சித்திரை ஒன்றாம் தேதி கொண்டாடுறாங்க. இது இல்லாமல் கூட ஒரு கொஞ்சோண்டு பிட்டு நிலத்தை வச்சு அதில் ரெண்டு உழவாவது அன்னைக்கு சித்திரை ஒன்றுன்னு பொன்னேர் பூட்டுவாங்க. அதுக்கு பேர் பொன்னேர். அவங்க அன்னைக்கு பூட்டி பச்சரிசி, வெல்லம், கடலை இது எல்லாத்தையும் கலந்து அன்னைக்கு எல்லாருக்கும் அது இனிப்பாக கொடுப்பாங்க. இது நம்ம வரம் வழிமுறை வழிமுறையாக இது வந்துட்டு இருந்துட்டு நம்ம முன்னோர்கள்லேருந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழோட தமிழரோட முக்கனி மா, பலா, வாழை இது ரொம்ப முக்கியமாக வைக்கணும். அப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் ஏதோ குண்டுமணி அளவு தங்கம் இருந்தாலும் அதை வச்சுக்கலாம். விவசாயம் பண்ணுறவங்க புதுசாக, ஏன்னா இப்போ தை மாதம் அறுவடை பண்ணியிருப்பாங்க, அந்த நெல்லை கொஞ்சமாக எடுத்து விதை நெல் அப்படின்னு வச்சு நம்ம வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் ஒரு சின்னதாக ஒரு ரெடி பண்ணி நேற்று வச்சிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு நேராக போய் சாமி.